இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபி வந்து ராதிகாவிடம் வந்து போக வேணாம் என்று சொல்லியும் ராதிகா முடிவில் வந்து உறுதியாக இருக்க, சரி எந்த இடத்திலாவது இருக்க போறா அப்படின்னு சொல்லு என்று கேட்க, ஆபீஸ் பக்கத்துல தான் போக போறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி விடுகிறார் ராதிகா. மறுபக்கம் வந்து ஈஸ்வரி வந்து ராதிகா சின்ன பொண்ணு வச்சிருக்கா, வேலைக்கு வந்து போறா, உன்னை எப்படி பார்த்துக்க முடியும், இருபத்தி நாலு மணி நேரமும் கூட உன்னோட வந்து இருக்கணும், அதனால தான் வந்து நான் உன்னை வந்து இங்க கூட்டிட்டு வந்தேன், அவ போனா போகட்டும் விடு அப்படின்னு சொல்ல, இனியா வந்து நாங்கெல்லாம் உங்களுக்கு இருக்கோம் இல்லையா டாடி, நீங்க வந்து கவலைப்படாதீங்க என்று சொல்கிறார். உடனே பாக்கியா வந்து அவங்க போறேன்னு சொன்னா உடனே வந்து போகட்டும்னு விட்டுருவீங்களா, அவங்க மனசு வந்து உடைஞ்சிருக்காங்க, அதே நேரத்துல வந்து நீங்க அவங்களுக்கு வந்து ஆறுதலாக இருக்கணும், இங்க வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறார். பின்னர் வந்து பாக்கியா இது மாதிரி வந்து உங்க பசங்க பண்ணா உங்களால வந்து பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா என்று கேட்கிறார். செழியன் ஜெனியும் வந்து எழில் அமிர்தாவையும் வந்து சரியாக வந்து பாத்துக்கலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், இனியாவை வந்து கல்யாணம் பண்ணி போறவன் வந்து இது மாதிரி பண்ணினா பாத்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா என்று கேட்க கோபி வந்து அதிர்ச்சியாக வந்து நிற்கிறார். உடனே வந்து ஈஸ்வரி அவ ஏதாவது பேசிக்கிட்டு தான் இருப்பா, நீ உள்ளே வா என்று அழைக்க உடனே வந்து கோபி ஈஸ்வரியிடம் நான் ராதிகாவை பார்க்க போறேம்மா அப்படின்னு சொல்றார். மறுபக்கம் வந்து ராதிகாவும் மயுவும் வந்து சோகமாக வீட்டுல வந்து உட்கார்ந்து கொண்டிருக்க கோபி வந்து வருகிறார். மயு வந்து ஓடி சென்று அவரை வந்து கட்டி அணைத்து ஏன் என்ன பார்க்க வரல, நான் உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்றேன் டாடி அப்படின்னு சொல்றார். கோபி வந்து மயுவுக்கு வந்து ஆறுதல் சொல்லி கொண்டிருக்க அப்போது வந்து ஈஸ்வரியிடமிருந்து கோல் வருகிறது. அங்க போனா வந்து அம்மாவா மறந்துரு என்று சொல்கிறார். அதை கேட்ட கோபி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறார். அதோடு இன்றைய நாளுக்கான எபிசோட் முடிவடைகிறது. அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.